Hello viewers, நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியாமெகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் 50 பார்க்கலாம் வாங்க. அடித்து தூக்கி எறிந்த பிரியாவை சுத்தி கூட்டம் கூட அவளிடம் வந்த சித்தீஸ் அவளுக்கு உயிர் இருக்கிறதா என்று பார்த்தான். எப்படியும் நான் 5 நிமிஷத்துல போய் சேர்ந்துருவா, நம்ம இங்க இருக்கிறது நல்லதில்லை என்று நினைத்தவன் அங்கிருந்து சென்று விட்டான். பிரியாவை அங்கிருந்த அனைவரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். அவளின் போன் விழுந்த அதிர்ச்சியில் லாக் ஓபன் ஆகி கிடக்க அதில் கடைசியாக கௌதமிற்கு அழைத்திருந்தாள் பிரியா. அதை வைத்து அவனுக்கு அழைத்தனர். போனை எடுத்த கௌதமிடம் விஷயத்தை சொல்ல, ஏற்கனவே செல்வா பிரியாவை காணவில்லை என்று சொல்லியிருந்ததால் கௌதமால் அதையே தாங்க முடியாமல் மும்பைக்கு வர ஏர்போர்ட்டிற்கு வந்திருந்தான். இந்த செய்தி கேட்டு இன்னும் கௌதம் முழுமையாக உடைந்து போனான். பிரியாவை தேடிக்கொண்டிருக்கும் செல்வா குகனிடம் விஷயத்தை சொல்லி அவர்களை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரம் போக சொல்லிவிட்டு இவன் மும்பைக்கு பிளைட் ஏறினான். கௌதம் சொன்னதும் செல்வா அப்படியே உட்கார்ந்து விட்டான். யாருக்காக தன்னோட உயிரையே பணயம் வைச்சானோ அவள் இன்று அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாள் என்றதும் செல்வாவிற்கு மூச்சே இல்லை. பைத்தியம் பிடித்தவன் போல் ரோட்டில் உட்கார்ந்திருந்தான். அவனிடம் குகன், டே சொல்லுடா, அண்ணா என்ன சொன்னாங்க சொல்லுடா. டே செல்வா, செல்வா இங்க பாருடா, பிரியாவுக்கு எதுவும் இல்லைல்ல, சொல்லுடா செல்வா, என்ன பாருடா, நீ இருக்கிறத பத்தி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு செல்வா, பிளீஸ்டா என்னன்னு சொல்லு என்று அவனை போட்டு உலுக்கினான். அவன் உழுக்கலில் தெளிந்த செல்வா, டே குகா என்று அவனை கட்டுப்பிடித்து அழுக ஆரம்பித்து விட்டான். டே செல்வா, என்னடா பிரியாவுக்கு என்னாச்சுடா? அவளுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாண்டா என்றான் அழுது கொண்டே. என்னடா சொல்ற என்றவனும் அழுக ஆரம்பிக்க, குகா அவளுக்கு எதுவும் ஆகாதுல்ல, நம்ம பேபிக்கு எதுவும் ஆகாதுடா, வா நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோம், எந்த ஹாஸ்பிட்டல்னு அண்ணா சொன்னார்ல என்றான் குகன். அவன் ஆ சொன்னாங்க என்று சொல்லவும் இருவரும் அடித்து பிடித்து ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தனர். இங்கே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பொண்ணு அட்மிட் பண்ணாங்கல்ல, அவங்க எங்க இருக்காங்க என்று கேட்டனர் இருவரும் அழுது கொண்டே. ஓ அவங்களா, அவங்க ரொம்ப சீரியஸா இருக்காங்க, ஐசியூல இருக்காங்க, உள்ள அலோலாம் பண்ண மாட்டாங்க, வெளியே இருந்தே பார்க்கலாம், போய் பாருங்க என்றாள் நர்ஸ் ஹிந்தியில். நர்ஸ் சொன்னதும் வேகமாக போனவர்கள் ஐசியூவின் முன்னால் இருந்த கண்ணாடி வழியாக உள்ளே பார்த்தனர். பிரியாவிற்கு அங்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த இருவரும் கதறி அழுதனர். உள்ளே இருந்து வந்த நர்ஸ், என்னப்பா ஐசியூ முன்னாடி இப்படி உட்காந்து கத்தலாம் கூடாது, அமைதியா இருங்க என்றாள். அதற்கு பிறகுதான் பிரியா எப்படி இருக்கா என்று கேட்டான் குகன் அழுது கொண்டே. செல்வா இதை எதையுமே உணரும் நிலையில் இல்லை.
நீங்க யாரு? அவங்க ஹஸ்பண்ட் என்று அவள் இழுக்க, அவர் வந்துட்டு இருக்காரு, நீங்க சொல்லுங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க? எங்க அம்மா எப்படி இருக்கா? நான் அவளோட மாமா பையன்தான். டாக்டர் எதா இருந்தாலும் மறைக்காம சொல்ல சொல்லுங்க ப்ளீஸ் என்றான். அவங்களுக்கு தலையில பலமா அடிபட்டிருக்கு, எதா இருந்தாலும் டாக்டர் வந்து சொல்லுவாங்க, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று உள்ளே சென்று விட்டாள். கொஞ்ச நேரம் கழித்து வந்த டாக்டரிடம் மீண்டும் குகன் கேட்க, அவங்களுக்கு பயங்கரமா தலையில அடிபட்டிருக்கு, அதனால மூளைக்கு போற ரத்தம் உறையாம வந்துகிட்டே இருக்கு, அதை முதல்ல நிறுத்தணும், அதுக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் செய்யணும், அதுக்கு ஒரு 10 லட்சம் ஆகும், பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. அப்புறம் எப்படியும் அவங்க பிளட் குரூப் 4 யூனிட் தேவைப்படும். அவங்க பிளட் குரூப் என்னன்னு தெரியுமா? இல்லை டெஸ்ட் பண்ணணுமா? பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல டாக்டர், எங்களுக்கு எங்கள் அம்மு தான் முக்கியம், அவளோட பிளட் குரூப் தெரியும் டாக்டர், O negative. என்னது ஓ நெகட்டிவா? அது ரொம்ப ரேர் குரூப் ஆச்சே, எப்படி ரெடி பண்றது? எதுக்கும் ஹாஸ்பிட்டலில் ஸ்டாக் இருக்கான்னு கேட்டு பாருங்க, பிளட் கிடைச்சோன்னா ஆப்ரேஷன் பண்ணணும், சீக்கிரம் ட்ரை பண்ணுங்க என்றார். குகன் அவனது சோகத்தை உள்ளுக்குள்ளேயே மறைத்து கொண்டு ஓட ஆரம்பித்தான். ஹாஸ்பிட்டலில் உள்ள பிளட் பேங்கிற்கு சென்று கேட்க அங்கோ ஒரு யூனிட் தான் இருந்தது. இன்னும் யார் யாருக்கு அந்த பிளட் குரூப் இருக்கு என்று கேட்டு பிளட் டோனர்கள் பெயர்களை வாங்கி அவர்களுக்கு போன் செய்ய ஆரம்பித்தான். யாரும் கிடைக்கவில்லை என்றதும் குகனுக்கு ஒரு நினைவு. எப்படியும் பிரியாவின் அப்பாவிற்கோ அல்லது அம்மாவிற்கோ பிரியாவின் பிளட் குரூப் இருக்க வேண்டும் என்பதால் அவர்களுக்கு எப்படி அழைப்பது என்று யோசிக்க தொடங்கினான். செல்வா அப்போதுதான் நினைவு வந்தவன் போல, குகன், என்னோட பிளட் குரூப் பிரியா பிளட் குரூப்போட மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன், எதுக்கும் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிடலாமா என்றான். அட ஆமாண்டா, உனக்கு குண்டடிப்பட்டப்போ பிரியா தான் உனக்கு பிளட் கொடுத்தா, நான் அதை மறந்தே போயிட்டேன் என்றவன் சரி என்று அவனை அழைத்து கொண்டு பிளட் பேங்கிற்கு போய் டெஸ்ட் கொடுக்க அவர்களோ அவனோட HP level 7 தான் இருப்பதால் பிளட் கொடுக்க முடியாது என்று விட்டனர். அதை கேட்டதும், இல்ல எனக்கு எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்னோட பிளட்டை எடுத்துக்கோங்க பிளீஸ், எனக்கு பேபி எப்படியாவது நல்லாகணும், அதுக்கு நான் பிளட் கொடுத்தே ஆகணும் என்று அவர்களிடம் சண்டைக்கு போய்விட்டான் செல்வா. சார், அப்படிலாம் எங்களால உங்ககிட்ட இருந்து பிளட் எடுக்க முடியாது சார். அடுத்தவங்களுக்கு பிளட் கொடுக்க உங்க உடம்புல குறைஞ்சது HP level 9வது இருக்கணும். அப்படி இருந்து நீங்க எந்த நோயும் இல்லாம ஆரோக்கியமா இருந்தா தான் உங்க உடம்புல இருந்து பிளட் எடுக்க முடியும். அதுவும் ஒரு தடவை எடுத்துட்டா மறுபடியும் 3 மாசம் கழிச்சு தான் பிளட் கொடுக்க முடியும், புரிஞ்சுக்கோங்க சார் என்றனர் பிளட் பேங்கில் வேலை செய்பவர்கள். அப்படியா? ஆனா நான் கொடுக்கற பிளட்டு காலைக்குள்ள என்னோட உடம்புல ஊறி இருந்தானே, அப்புறம் என்ன? பிளீஸ் எடுத்துக்கோங்க, இந்த பிளட் இருந்தா தான் என்னோட பேபிக்கு ஆபரேஷன் பண்ணுவாங்க என்று கெஞ்சினான். அதுக்குன்னு என்ன சார் பண்றது, உங்க உடம்பு ஹெல்த்தியா இல்ல, போங்க சார் என்று சொல்லவும் குகன் செல்வாவை இழுத்து கொண்டு போனான். டேய், அவங்க தான் சொல்றாங்கன்னா நீ ஏண்டா என்னை இழுத்துட்டு வர? குகா, நம்ம வேற எங்கேயாவது போய் என்கிட்ட இருந்து பிளட் எடுத்து வந்து இங்க கொடுத்துடலாம்டா.
இல்ல செல்வா, உனக்கு உடம்பு சரியாகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நீ பிளட் கொடுத்தா உனக்கு ஏதாவது ஆகிடும்டா, புரிஞ்சுக்கோ. எனக்கு எதானாலும் பரவாயில்லடா, நமக்கு பேபி தானே முக்கியம். செல்வா, அவ படுத்திருக்கிறதே நமக்கு பைத்தியம் பிடிக்குது. ஏதோ கூட நீ இருக்கிறனால என்னால சமாளிக்க முடியாது. உனக்கும் ஏதாவதுன்னா பிராமிஸா என்னால முடியாது, புரிஞ்சுக்கோடா. எப்படியும் நம்மளால பிளட் அரேஞ்ச் பண்ணிட முடியும், நம்புடா என்றான். அப்போதைக்கு செல்வா சரி என்று விட்டான். அப்போது கௌதம் வரவும் அவனிடம் எல்லா விஷயத்தையும் சொன்னான் குகன். அதை கேட்டதும் அப்படியே நின்றவன், இப்போ நான் குட்டிய பார்க்கணும், இல்ல நான் உள்ள விட மாட்டாங்க. கௌதம் நேராக டாக்டரிடம் சென்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு பிரியாவின் நிலையை பற்றி தெரிந்து கொண்டான். டாக்டர், இப்போ நான் பிரியாவை பார்க்கலாமா? இல்ல கௌதம், ஐசியூக்குள்ள போனா பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடும், அதான் நாங்க யாரையும் உள்ள விடுறதில்ல என்றார். டாக்டர், ஒரு 5 நிமிஷம், அதுக்கு மேல இருக்க மாட்டேன் பிளீஸ் என்று கெஞ்சியவனை பார்த்த டாக்டருக்கே பாவமாக இருக்க, சரி போய் பாருங்க, அவங்க இப்ப மயக்கத்துலதான் இருக்காங்க, நீங்க எவ்வளவு சீக்கிரம் பிளட் அரேஞ்ச் பண்றீங்களோ அவ்வளோ நல்லது என்றார். கௌதம் சீக்கிரம் ஏற்பாடு செய்வதாக சொல்லிவிட்டு பிரியாவை பார்க்க போனான். அங்கு ரூமிற்கு வெளியே குகன் பிளட்டிற்காக எல்லோருக்கும் போன் பண்ணி கொண்டிருக்க செல்வா கண்ணாடி வழியாக பிரியாவை பார்த்து கொண்டிருந்தான். செல்வாவின் பக்கத்தில் போன கௌதம், கொஞ்ச நேரம் போய் உட்காரு செல்வா, அவ நம்மளை விட்டுட்டுலாம் எங்கேயும் போக மாட்டா, பயப்படாத, போய் சாப்பிட்டுட்டு வா என்றான். இல்லண்ணா, பிரியா பேசுற வரைக்கும் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். அவனை ஆழமாக பார்த்த கௌதம், பிரியாவிற்கு பிளட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீல, அப்போ நீ சாப்பிட்டு ஹெல்த்தியா இருந்தா தானே டாக்டர் உன்னோட பிளட் எடுப்பாங்க, போய் சாப்பிடு என்று இருவரையும் சாப்பிட அனுப்பினான். அவர்கள் போனதும் கௌதம் உள்ளே போய் பிரியாவின் பக்கத்தில் சேர் போட்டு உட்கார்ந்தான். அவளை உற்று பார்த்தவன், ஏண்டி எதுக்கு இப்படி பண்ணுன? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலைனாலும் அவங்க கிட்ட சொல்லுவீல்ல, அவங்க கிட்ட மறைக்கிற அளவுக்கு என்னடி அவ்வளோ பெரிய விஷயம் என்றவன், குட்டி நீ இல்லைன்னா நான் உன்னோடவே வந்துருவேன், நீ இல்லாத இந்த உலகத்துல என்னால எப்படிடி இருக்க முடியும்? நான் தான் குட்டி தப்பு பண்ணிட்டேன். அந்த ரங்கம் தப்பிச்சதை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் நீ பயந்துடுவேன்னு உன்கிட்ட சொல்லாம போனதுதான் தப்பு குட்டி. நான் தப்பு பண்ணிட்டேன். நீ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நான் தான் காரணம் என்று அழுதவன், குட்டி எனக்கு நீ வேணும்டி, எப்படியாவது திரும்பி நல்லபடியா என்கிட்ட வந்துடுடி, நம்ம உன்னை மாதிரி ஒரு பொண்ணை பெத்துக்கணும், சந்தோஷமா வாழணும், வந்துரு குட்டி என்று அழுது கொண்டே சொல்லி கொண்டிருந்தான். உனக்கு தெரியுமா, முதல் தடவையா உன்னை பார்த்து பொறாமப்படுறேன். அன்னைக்கு நீ செல்வாவுன்னு முக்கியம்னு சொன்னப்போ கோபம் வந்தது. ஆனா இப்போ சொல்லியிருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் டி உங்களோடது, எனக்கே பொறாமையா இருக்கு, எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கலன்னு. பிளட் கொடுக்க முடியலன்னு அலறாண்டி, உனக்கு எப்படியாவது பிளட் கொடுத்துருன்னு கிடந்து அல்லாடுறான். உனக்காக இங்க நான் மட்டும் இல்ல, எல்லோரும் ஒவ்வொரு நொடியும் உயிரை கையில பிடிச்சிட்டு காத்திருக்காங்கடி. எங்களை ரொம்ப காக்க வைக்காம வந்துரு குட்டி, சீக்கிரம் எங்க கிட்ட வந்துருடி என்று உளறி கொண்டிருந்தான். கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் பிரியாவையை பார்த்து கொண்டிருந்து விட்டு வெளியே போனான். அப்போது சாப்பிட்டு வந்த குகனும் செல்வாவும் கௌதமை பார்த்தனர். அண்ணா, பிளட்டுக்கு என்ன பண்றது?
குகா, மாமா கிட்ட கேட்கிறேன் என்றவன் பிரியாவிற்கு அப்பாவிற்கு போன் செய்தான். சொல்லுங்க மாப்பிள்ள. மாமா, உங்க பிளட் குரூப் என்ன? O negative. ஏன் மாப்பிள்ள கேட்குறீங்க? மாமா, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு உடனே பிளட் வேணும். அவங்க இப்போ மும்பையில் இருக்காங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பிளட் பேங்க்ல போய் பிளட் டொனேட் பண்ணி அதை யுகன் கிட்ட கொடுத்து விடுங்க ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் அர்ஜென்ட் என்றான். சரிங்க மாப்பிள்ள, கொடுத்து விடுறேன். மாமா, அத்தைக்கு என்ன பிளட்? அவங்களுக்கு பி பாசிட்டிவ் மாப்பிள்ள. மாமா, நம்ம குடும்பத்தில் வேற யாருக்காவது ஓ நெகட்டிவ் இருக்கா? பிரியாவுக்கு தான். அப்போ மும்பையில் தானே இருக்கா? அவ இப்போ தான் மாமா செல்வாக்கு கொடுத்தால. ஆமாம் மாப்பிள்ள, மறந்துட்டேன். எங்கள் அப்பாவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வயசானவர், அவருக்கே பிளட் ஏற்றணும்னு டாக்டர் சொன்னதா சொன்னார். ஓ சரிங்க மாமா. உங்கள் குரூப் என்னோட அம்மாவுக்குமா? தெரியலையே மாப்பிள்ள, கேட்டு பாருங்க. சரிங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சீக்கிரம் பண்ணுங்க ப்ளீஸ் என்றான். சரிங்க என்று அவர் போனை வைத்தார். இப்போ 2 யூனிட் இருக்கு, அம்மாவுக்கு என்னன்னு தெரியல, கேட்கணும் என்றான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நான் அம்மாவுக்கு கால் பண்றேன் என்று செல்விக்கு ஃபோன் பண்ணினான். அம்மா, உங்க பிளட் குரூப் என்னம்மா? தெரியல தம்பி, இது வரைக்கும் எதுக்காகவும் நான் டெஸ்ட் பண்ணதே இல்லையே. எதுக்கு தம்பி கேட்குற? அம்மா, யுகன் வருவான், அவன் கூட போங்க, உங்களுக்கு என்ன பிளட் குரூப் என்னன்னு பாப்பான், மற்றதை அப்புறம் சொல்றேன் என்று ஃபோன் வைத்து விட்டான். யுகனுக்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாத மாதிரி பார்த்து செய்ய சொன்னான். ஆனால் செல்வியின் பிளட் பிரியாவிற்கு ஒத்து வரவில்லை. இன்னும் 2 யூனிட் பிளட்டுக்கு என்ன செய்வது என்று மூவரும் தவித்தனர். அப்போது டாக்டர் வந்து, கௌதம், என்ன இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கீங்க? இன்னும் 12 மணி நேரத்துக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், இல்லனா பேஷண்ட்டை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் என்றார். நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் சார் இருக்கோம், கிடைக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு என்றான். இன்னும் 2 யூனிட் பிளட்டுக்கு யார் வருவார்கள்? பிரியாவின் நிலை என்னவாகும்? இனி வரும் யூடியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.